இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சிக்கும் வந்து சப்போர்ட்டாகவோ நெகட்டிவாகவோ வந்து நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ண கிடையாது. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டின் பிஜேபியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சார் வந்து பாத்தீங்கன்னா தி.மு.க அரசை பார்த்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதா வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து நம்ம Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். தி.மு.க அரசு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் எலெக்ஷன் அப்போ வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதியில வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கு வந்து மாதந்தோறும் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து அளிக்கப்படும் வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதி வந்து நீங்க இப்ப வரைக்கும் வந்து நடைமுறைப்படுத்தினீங்களா அப்படின்ட்டு வந்து அண்ணாமலை சார் வந்து இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தி.மு.க அரசை பார்த்து வந்து கேட்கறாங்க. நீங்க வந்து சொன்ன ஒரு சில வாக்குறுதிகள் வந்து இப்போ வந்து நிறைவேற்றிட்டு இருக்கீங்க. இந்த வாக்குறுதியும் நீங்க வந்து மனதில் வச்சுக்கிட்டு காளை மாடு ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த உதவித்தொகை வந்து உயர்த்தி இன்னும் அதிக அளவு வந்து கொடுக்கணும். ஏன்னா ஒரு மாடை வளர்க்கறதுக்கு அதிக அளவு வந்து செலவு ஆகும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த மாதிரி பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாட்டுகளை வந்து நம்மளால மேற்கொண்டு காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு வந்து அண்ணாமலை சார் வந்து சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.